இந்த பொல்லாத உலகத்திலே ஏன் என்னை படைத்தாய் இறைவா? வலி தாங்காமல் கதறும் கதறல் உனக்கேன் கேட்கவில்லையா? எட்டு திக்கோடும் இருப்பவன் நீ எங்கு போய் தொலைந்தாய் இறைவா? கருக்கல்லான உனை நான் பொழுதும் தொழுதேன் போதவில்லையா? அழகான வலி மிகுந்த இந்த பாடல் வரிகளை கேட்கும் பொழுது ஏழை மக்களுடைய வறுமையும் கொடுமையும் தான் ஞாபகத்து இருந்ததுங்க. ஆனா சமீபமா ஏற்பட்ட இந்த விமான விபத்துக்கு அப்புறம் அந்த நேரத்துல இறக்க போறோம் அப்படிங்கிற அந்த விஷயமே தெரியறதுக்கு முன்னாடியே அத்தனை உயிர்களும் தீயில கருகி சாம்பலாச்சு. இந்த விபத்துக்கு அப்புறம் இந்த பாடலை கேட்கும் பொழுது அந்த ஒவ்வொரு உயிரும் துடிச்ச அந்த வழிதாங்க ஞாபகத்துக்கு வருது. ஒரு விமானம் நாம ஏறி மேல பறக்கிறோம் அப்படிங்கும் பொழுது இயற்கை சீற்றத்தினால எந்த விதமான விபத்தும் வந்து ஏற்படலாம். அதுக்கெல்லாம் துணிஞ்சுதான் வந்து விமான பயணம் வந்து செய்யறாங்க. ஆனா விமானம் டேக் ஆஃப் ஆன சில நொடிகள்லயே இந்த மாதிரி நடக்குது அப்படின்னா கண்டிப்பா வல்லுநர்கள் இந்த மாதிரி அசம்பாவிதம் நடக்காத மாதிரி எல்லாத்தையும் வந்து மாற்றி அமைக்கணும். ஏன்னா ஹியூமன் எரர் வந்து சில இடங்கள்ல இருக்கவே கூடாது. மெடிக்கலோ இல்லை இந்த மாதிரி விஷயங்கள்ல, உயிர் சம்பந்தமான விஷயங்கள்ல ஹியூமன் எரர் அப்படிங்கிற அந்த பாசிபிலிட்டியே இருக்கக்கூடாதுங்க. ஏன்னா இந்த விபத்து வந்து ரொம்ப கொடுமையான ஒரு விபத்து. அதை நினைக்கும் பொழுது, இந்த பாடல் வரிகளை கேட்கும் பொழுது அவ்வளோ ஒரு மன வருத்தம், மன வேதனையா இருக்கு. இத விபத்துல இறந்தவங்க மட்டும் இல்லைங்க, இந்த விபத்தை நேர்ல பார்த்தவங்க, அந்த ஏரியால இருக்கக்கூடிய மக்களுக்கு கூட மனசு வந்து ரொம்ப பாதிச்சிருக்கும். அதாவது panic attack அப்படின்வாங்க. இன்னும் சில மாதங்களுக்கு அவங்களுக்கு விமானம் சத்தத்தை கேட்டாலே உடம்பெல்லாம் வந்து படபடப்பாயிடும், வேர்த்து வேர்த்து ஒரு மாதிரி நடுக்கம் ஏற்படும். சில பேருக்கு வந்து மயக்கம் கூட வர வாய்ப்பு உண்டுங்க. ஏன்னா அதுதான் வந்து அந்த panic attack அப்படின்வாங்க. ஏன்னா அங்க அந்த ஏரியால அந்த மாதிரி ஒரு பெரிய விபத்து நடந்ததை அவங்க எதிர்கொண்டாங்க இல்லைங்களா? அதனால அந்த panic attack சில காலங்கள் வந்து அவங்க மனசுல வந்து தீராத ஒரு காயத்தை ஏற்படுத்தியிருக்கும். அதுல இருந்து மீண்டு வரணும் அப்படின்னா அவங்க கண்டிப்பா pranayamam செய்யணுங்க. பிரீத்திங் டெக்னிக் தான் வந்து அவங்கள இந்த பிரச்சனையிலேருந்து விடுவிக்கும். நம்ம ஏற்கனவே நிறைய பதிவுகள்ல சொல்லியிருக்கோம், pranayamam மெதுவா மூச்சை இழுத்து கொஞ்ச நேரம் இருத்தி வச்சு வெளியில விடணும். இந்த பிரீத்திங் டெக்னிக், இந்த pranayamam மூச்சு பயிற்சியை செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பா இது நிறைய நம்ம நமக்கு கூட ஏற்பட்டிருக்கும் நிறைய விபத்துகள், அதுல இருந்து நம்ம மீண்டு வரணும் அப்படின்னா இந்த மாதிரியான பிரீத்திங் டெக்னிக், pranayamam மூச்சு பயிற்சியை செஞ்சோம் அப்படின்னா நம்ம மனசு அமைதியாகும். இந்த பேனிக் அட்டாக்னு சொல்லக்கூடிய படபடப்பு, உடல் வியர்த்தல், ஒரு மாதிரியான பயம், இது எல்லாமே வந்து குறைஞ்சு நம்ம நார்மலுக்கு வரலாங்க. கண்டிப்பா இறந்த அத்தனை உயிர்களுக்கும் நம்ம வந்து அஞ்சலி செலுத்தணும். இனி இந்த விபத்து நடக்காம வல்லுநர்கள் பாதுகாக்கணும்.